தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டி துறையை பார்த்து வளர்ந்தான் சந்திப்பதம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று ஒன்று மறந்துடாங்க சரியா நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம் அந்த ஷோ காட்டுறதுன்னு எங்களுக்கு முடியும் சரியா அனைவருக்கும் மலை வணக்கம் நான் எதிர்பார்த்தேன் எங்களுடைய நீர்வள அமைச்சர் சந்திரகுமார் அவர்கள் இருப்பார்கள் என்று அவருக்கு தெளிவாக சொல்லுறேன் நான் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்தவன் தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித் துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் செர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவருடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம் ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்று

எங்களுடைய அண்ணன் எங்களுடைய எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம் அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை செய்யவில்லை முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போய்கிறது அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா அது உங்களுடைய மூன்று கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள் எங்களுடைய மக்கள் உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் மூன்று கத்திரி தோட்டம் சொல்லுவார்கள் மூன்று கத்திரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை நிலப்படை கரும்புலிப்படை இது போய் ஆகாயப்படை வைத்திருந்ததுதான் எங்களுடைய நன்றி எங்களுடைய நீங்கள் போய் விக்கிபீடியா பார்த்தால் தெரியும் டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய் அது மட்டுமல்ல உங்களால் கொலை செய்யப்பட்டு ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவச்சேரியிலும் உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை மண் இப்போது இப்போது செய்திருக்கிறது அது ஜாழ்ப்பாணத்தில் பார்த்தால் பாதையோர வியாபாரிகளுடைய குரல் ஆரம்பித்திருக்கிறீர்கள் பஸ் ஸ்டாண்டில் ஆரம்பிக்கிறீர்கள் நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன் என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவத்துக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை பண்ணி என்னை அரச இதுகுரிய பதிலை அடுத்த கிழம நான் சொல்லுகிறேன் சொல்லுங்கள் நன்றி இறுதியாக நான் நான் கூறிக்கொள்வது வேற எதுமல்ல உண்மையிலேயே சட்ட மூலம் என்பது மிகவும் முக்கியமான சட்ட மூலம் இந்த மூலமாக எங்களுடைய புலமை சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் அவைகளை மேம்படுத்துவதற்கு எதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் இன்றைக்கு விசேடமாக இன்றைக்கு இந்த புலம்பு சுத்துக்கள் உள்ளடங்கப்படாத அல்லது மக்களால் பார்வைக்கு உள்ளாக்கப்படாத பல் பொருட்கள் இருக்கின்றது அவைகளும் எங்களுடைய சொத்துக்களாக மாற்றிக் கொள்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு அதை போன்ற இன்றைக்கு நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை பார்த்து கோழி மாதிரி கொக்கரிக்கின்ற பல்வேறு ஆக்களும் இருக்கின்றார்கள் அதில் ஒரு வருஷம் எங்களுடைய தலைவர் அனுரகுமார் குமார் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பிறகு தந்தார்கள் இருக்கின்ற மக்கள் பல்வெட்டு துறையில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரை வரை அவர்களோடு உரையாடினார்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது கருத்து நமக்கு காலை அப்புறம் இல்லை இல்ல என்ன என்ன இல்ல அர்ஜுனா என்ன வேண்டா சரியா நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கறத புரிஞ்சு கொண்டு காதீங்க சரியா நீங்க நீங்க சும்மா ஒன்று மறந்துடா இங்க சரியா நாங்களும் உங்களை போன்றி அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தால் உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட இதை நீங்கள் கவனமாக தக்க வச்சு கொள்ளுங்க சரியா நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் லைவாக இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறது எங்களுக்கு முடியும் சரியா அதனால் ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி இது

Zi do